கபர்ஸ்தான் சம்பந்தமாக பல முறை இந்த கபர்ஸ்தான் வந்து ஆறு லட்ச ரூபா வந்து பணம் வந்து சேங்ஷன் ஆயிடுச்சு. சேங்ஷன் ஆகி இதில் தலைவர் வந்து தமிழக அரசோட தலைவரோட அது உத்தரவாதம் வழங்கப்பட்டு, ஆனால் தொடர்ச்சி அந்த சிவகங்கை கபர்ஸ்தானுக்கு அந்த சுற்றுச்சுவர் எழுப்பக்கூடிய பணிகள்ல வந்து தாமதம் வந்து ஏன் ஏற்படுது? அதற்கு என்ன காரணம்னா, இங்கே உள்ள சிவகங்கையில உள்ள மாவட்ட நிர்வாகத்திலையும் சொல்லி அரசு அதிகாரிகளுடைய அலட்சிய போக்கு. ஆஹ் இவங்க வந்து சிறுபான்மையினர் தானே, என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லி இதே வந்து நம்ம கபர்ஸ்தான் சுற்றுச்சுவருக்கு இவ்வளவு கால தாமதமாகுது. அதே போல முத்துப்பட்டிக்கு போற வழியில அரசடி கிராமத்துல வழங்கப்பட்ட ஒரு ஏக்கரு இருநூத்தி எண்பத்தி ரெண்டு புனர் புனர் எண் செய்யப்பட்ட அரசாணை பிறப்பிக்கப்பட்ட இஸ்லாமியர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த கபர்ஸ்தான் வந்து இடம் வந்து அரசாணை வெளியிடப்பட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலினோட பதாகை வைக்கப்பட்டு அந்த இடத்துல வந்து வருவாய் அதிகாரிகளால வந்து ஜேசிபியை கொண்டு சுத்தம் செய்யப்படுது. அந்த சுத்தம் செய்யப்படக்கூடிய நேரத்துல ஒரு பத்து பேர் அந்த பகுதியை சேர்ந்த வெறும் பத்து பேர் போய் அந்த இடத்துல போய் சாலை மறியல் பண்ணி இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து உங்களுக்கு கபர்ஸ்தான் வந்து அடக்கம் பண்றதுக்கு நாங்க விடமாட்டோம் அப்படின்னு எதிர்ப்பு தெரிவிச்சது. ஒரு அதிகார வர்க்கம் இருக்கு, அரசு அதிகாரிகளை வெறும் பத்து பேர் வந்து பயமுறுத்தி அது தமிழகத்தை ஆளக்கூடிய வந்து இதுக்கு வந்து திமுக அரசாங்கம் அவங்க வந்து நினைச்சிருந்தா காவல்துறையை வச்சு அந்த இடத்தை வந்து சுத்தம் பண்ணி சுத்தியில சுற்றுச்சுவர் ஏற்படுத்தி அந்த இடத்தை வந்து அவங்க இஸ்லாமிய சமூகத்துக்கு பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கான். அந்த ஒரு பத்து பேருக்கு பயந்துக்கிட்டு போலீஸ்ல இருந்து அரசு அதிகாரிகள் இருந்து அந்த வைக்கப்பட்ட கோயில இருந்து சுத்தம் செய்யற அந்த ஜேசிபி வாகனத்துல இருந்து அரசு அதிகாரிகள் எல்லாம் பயந்துட்டு வரும். அப்ப வந்து என்ன காரணம்னா, அங்க கேட்டா சுத்தியில நாங்க பகுதியில வந்து பொதுமக்கள் தான் இருக்கோம் அப்படின்னு ஒரு காரணத்தை வந்து அவங்க வந்து அந்த பத்து பேர் வந்து பேசிக்கிட்டு நடந்திருக்கு. அன்னைக்கு அந்த மறியல் பண்ண அன்னைக்கு மறுநாள் வந்து நடந்த இடத்துல வந்து அவங்க தெரிவிச்சிருக்காங்க அங்க உள்ள அதிகாரிகள்கிட்ட. ஆனா வந்து அந்த அரசு நினைச்சிருந்தா அந்த இடத்துல ஒரு வாரத்திலேயே பத்து நாள்லயே அரசாணை பிறப்பிக்கப்பட்டது அப்படின்னு நினைச்சு இஸ்லாமிய மக்களுக்கு இதை பயன்பாடு கொண்டு வரணும்னு நினைச்சிருந்தா இதை பண்ணியிருக்கலாம். அரசு வந்து மெத்தனம் காட்டியிருக்கு இந்த விஷயத்துல. அதே மாதிரி மேற்கத்தாள கப கபர்ஸ்தான் விஷயத்திலையும் வந்து மெத்தனம் காட்டியிருக்கு. இதற்கு வந்து நம்ம முயற்சி பெரும் முயற்சி எடுத்த ஆலம் பள்ளிவாசல் தலைவர் ரஃபீக் அண்ணா வந்து பெரும் முயற்சி எடுத்துட்டு வர்றாங்க. அது நம்ம ஜமாத்தார் அனைவருக்குமே தெரியும். அதுபோல வாலாஜா ஜும்மா பள்ளிவாசல்ல இந்த கபர்ஸ்தானம் சம்பந்தமாகவும், நேரு பஜார் பள்ளிவாசல்ல சுற்றுச்சுவரம் அமைப்பது சம்பந்தமாகவும், வாலாஜா ஜும்மா ஜும்மா பள்ளிவாசல் நிர்வாகத்திலிருந்து நேரடியா சென்னையில உள்ள சிறுபான்மை நல அலுவலகத்துக்கு மனு எத்தனையோ மனுக்கள் அனுப்பப்பட்டு இந்த மாவட்டத்துல ஆளக்கூடிய திமுக மாவட்ட செயலாளர் பெரிய கருப்பனுக்கு கவனத்துக்கு கொண்டு போயிருக்காங்க, பல முறை கொண்டு போயிருக்காங்க. இந்த சிவகங்கை நகர்மன்றத்துல ஆளக்கூடிய இந்த கபர்ஸ்தான சுற்றுச்சுவரை சொன்னா சேர்மன் கொண்டு போயிட்டாங்க. அது திமுக என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்க என்னதான் இருந்தாலும் நம்ம போட்டு போட்டுருவாங்க அப்படின்ற ஒரு அரசியல் போக்கு. இந்த பாஜக பயன்படுத்துறது எப்படின்னா நம்ம ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்றவங்க என்ன சுத்துருவாங்க அப்படின்னு ஒரு ரெண்டு மெத்தனை போக்கு. மற்ற இடத்துல எல்லாம் இதே காரைக்குடியில வந்து மாங்குடி எம்எல்ஏ இருக்காரு, இளையாங்குடியில வந்து தமிழரசி குமார், இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஊழியர்கள்ட்ட வந்து நம்ம சமுதாய மக்களுக்கு தேவையான அடிப்படை கோரிக்கைகள் எல்லாமே வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. ஆனா இந்த சிவகங்கை சட்டமன்ற தொகுதியில மட்டும் அது குறிப்பா நம்ம சிவகங்கை மாவட்டத்துல சிவகங்கை வந்து இந்த ஒட்டுமொத்த அஞ்சு பள்ளிவாசல் சார்பாக வந்து ரெண்டே ரெண்டு கோரிக்கையை வச்சிருக்கான். என்ன கோரிக்கை? அந்த கடந்த அஞ்சு வருஷத்துல அந்த ரெண்டு கோரிக்கை மெயினான கோரிக்கை இந்த முத்துப்பட்டு இருக்கக்கூடிய கபர்ஸ்தானம் இஸ்லாமிய மக்களுக்கு, அதே போல இங்க இருக்கக்கூடிய நேரடியாக இருக்கக்கூடிய ஆஹ் சுற்றுச்சுவர் கபர்ஸ்தானுக்கு உள்ள நாய் போகுது, ஆஹ் பொதுவா ரொம்ப அசுத்தமா இருக்குன்னு சொல்லி இந்த கோரிக்கையை வச்சான். அந்த கோரிக்கையை வச்சுமே இதை வந்து இன்ன வரைக்கும் நிவர்த்தி செஞ்சு தரல. ஆனா மற்ற உள்ள சட்டமன்ற தொகுதியில எல்லாம் நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய சகோதரர்கள் மூலமா ஜமாத் நிர்வாகிகள் மூலமா நமக்கு வந்து தகவல் அறியப்படுறோம். அப்ப இதுக்கு என்ன காரணம்? அப்ப வந்து திமுக இருக்கக்கூடிய ஆளக்கூடிய அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளை அழைச்சிருக்கணும். இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு உதாரணம். உங்களுக்கு நம்ம வந்து ஓட்டு போட்டாங்க, அந்த எலெக்ஷனுக்கு நேரத்தில் மட்டும் பாருங்க, வந்துருவாங்க ஜமாத்து ஒரு கல்யாணம் கட்டுவாங்க. யாரு வர நம்ம சொல்ல தேவையில்ல. இங்க யாரு இருந்தாங்க எல்லாரும் இந்த இடத்த இந்த ஊர்ல ஆட்சி செஞ்சது யாரு, அவங்களே வந்தாங்க. வந்து நம்ம ஊர்ல ஒவ்வொரு கல்யாணத்துல போய் சந்திச்சு இந்த மாதிரி நாங்க வந்து நிக்கிறோம், ஓட்டி போட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம எதுக்காண்டி ஓட்டு போட்டோம், நம்ம சமுதாயத்துக்கு நல்லது செய்யணும்னு சொல்லி. அப்ப இந்த நாலரை வருஷத்துல நம்ம பார்த்துட்டோம். இங்க இருக்கிற சேர்மனும் சரி, மாவட்ட திமுக மாவட்ட சரி, சும்மா வாக்கு வங்கி வீரர்களாக நம்மளை வந்து பயன்படுத்தி வாக்கு வங்கி குறிப்பா வந்து வாக்கு வங்கியாட்ட நம்ம சமுதாயத்தை வந்து பயன்படுத்தி வராங்க. அதுக்கு வந்து நம்ம தக்க பாடம் போட்டணும்னா இந்த நேரத்துல தான் பாடம் போட்டோம். அதுக்கு வந்து ஆலோசனை செஞ்சு கடந்த ஒரு ஒரு ரெண்டு மூணு நாட்களாக ஆலோசனை நடைபெற்றது. அந்த ஆலோசனை நடைபெறல சிவகங்கை ஐந்து பள்ளிவாசல் நிர்வாகிகளுடைய தலைமையில இஸ்லாமிய இயக்க சகோதரர்களுடைய ஆலோசனை அடிப்படையில இஸ்லாமிய கூட்டமைப்பு சார்பாக ஒரு புரட்சிய ஒரு போராட்டம் வந்து நடத்துறதா இருந்துச்சு. மாவட்ட ஆட்சியரை கண்டிச்சு நடத்தலாம் இருந்தா அதுக்குள்ளான டிபார்ட்மெண்ட் சிவ சிறுபான்மை நல துறைதான். அப்ப வந்து அதை கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணணும்னு சொல்லி ஆலோசனைக்கப்பட்டு முடிவெடுத்திருக்கு. இந்த போராட்டம் வந்து மற்ற போராட்டங்கள் மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா வந்து நம்மளுக்கு முக்கியமான கோரிக்கை, இந்த ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு எலெக்ஷன் வந்துடும். எலெக்ஷன் வந்துச்சுன்னா உடனே கோரிக்கை வைக்க முடியாது. நம்மளால எந்த கோரிக்கை வச்சாலும் எலெக்ஷன் அறிவிச்சிட்டாங்கன்னு சொல்லி எந்த அரசியல் நிர்வாகமும் செயல்படாது, செயல்பாட்டுக்கு வராது. இதை நம்ம வந்து எல்லாருக்குமே தெரியும். அதனால வந்து இன்ஷா அல்லாஹ் இந்த போராட்டம் வந்து வியாழக்கிழமை திட்டமிடப்படி நடைபெறும். அதே போல யாராவது இந்த ரஃபீக் என்ன சொன்னாங்க, இப்ப இந்த மாதிரி பேச்சுவார்த்தைக்கு எல்லாரும் கூப்பிடுறாங்கன்னு சொல்லி அவர் சொன்ன கருத்து அருமையான கருத்து. நான் வந்து இதுல சம்பந்தப்பட்ட தனிப்பட்ட நபர், இஸ்லாமிய கூட்டமைப்பு சொல்லி எல்லா பள்ளிவாசல் நிர்வாகமும் எல்லாரும் சம்பந்தப்பட்டுக்கான்னு சொல்லி அது மாதிரி இந்த போராட்டத்தை வந்து முக்கிய போராட்டத்தை வந்து நம்ம வெற்றிகரமா இன்ஷா அல்லாஹ் வெள்ளிக்கிழமை திட்டம் வந்து நடத்தணும். அப்படி பேச்சுவார்த்தைக்கும் வந்தா எல்லா பள்ளிவாசல் நிர்வாகம் ஆலோசனைப்படி டைரக்டா மாவட்ட ஆட்சியர்கிட்ட மட்டுமே பேசுவோம். நம்மளோட கோரிக்கை வந்து அவங்க மட்டும் பேசுவோம் அப்படின்னு சொல்லி எந்த வித காம்ப்ரமைஸும் இல்லை, எந்த வித முன்னாட்ட நடவடிக்கை இல்லாம என்ன வந்தாலும் சரி இன்ஷா அல்லாஹ் திட்டமிடி வியாழக்கிழமை பதினொரு மணிக்கு நடைபெறும். எல்லா ஜமாத்தையும் ஒவ்வொரு பள்ளிவாசலையும் ஒவ்வொரு வக்ஃபையும் சொல்லிட்டாங்க. இது முக்கியமான போராட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லி எல்லாருக்கும் சொல்லி அமைப்புல உள்ள சகோதரர்கள் எல்லாருக்குமே இங்க மட்டும் கிடையாது. இந்த கபர்ஸ்தான் முத்துப்பட்டிக்கு மட்டும் வந்தா பத்தாது. பரமாத்தூர்ல ஜமாத்து, கண்ணாரப்பு, அதே மாதிரி திருப்பாவூர், இந்த இடத்தை சுற்றி உள்ள கிராமங்கள், வட்டார ஜமாத்து, உலாமா ஜமா உலாமா பெருமக்கள், அனைத்து இஸ்லாமிய அமைப்புகள் அனைவரும் வந்து பங்கு பெற்று இந்த போராட்டத்தை வந்து மிகப்பெரிய போராட்ட களமாக மாற்றி நம்ம சமுதாய மக்களுக்கு இது வந்து நன்மை பயக்கக்கூடிய விதமாக அமைப்பு என்று என்று துவா செய்வதனாக வாழ்வதனாக இருக்கிறார். அஸ்ஸலாமு அலைக்கும்.